அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட்டை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது ஜூன் 4 கிளைமேக்ஸ் நெருங்க போகுதுங்க. ஆமாங்க, மத்தியில் பாஜக ஆட்சி தொடரப்போகிறதா அப்படிங்கிற கேள்வி பல்வேறு மத்தியில் எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த 4 மாநிலங்கள் தீர்மானிக்கக்கூடிய 150 தொகுதிகளால் பார்க்கும் பொழுது மத்தியில் பாஜக ஆட்சி தொடருமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா விரிவான விளக்கம் வெளியாகிடும். அந்த தொகுதிகள் என்னென்ன, இந்த மத்தியில் ஆளக்கூடிய பாஜக தற்போதும் தன்னுடைய ஆட்சியை தொடருவாங்களா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குமரியில் பிரதமர் மோடி தன்னுடைய பிளானை மாற்றிருக்காரு. எதிர்ப்புக்கு இடையே பகவதி அம்மன் கோவிலுக்கு வண்டியை விட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கிடையில என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றின பின்னணி குறித்து தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 18வது லோக்சபா தேர்தல் வாக்குகள் ஜூன் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு. மத்தியில் மீண்டும் பாஜக ஆட்சி தொடருமா இல்லையா என்பதை இந்த 4 மாநிலங்களின் 150 தொகுதிகள் தான் தீர்மானிக்க போகின்றன என்பதுதான் கள நிலவரம் அப்படின்னு கூட சொல்லலாம். 18வது லோக்சபா தேர்தல் மொத்தம் 7 கட்டங்களாக நடத்தப்படுது. இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு ஜூன் 1ஆம் தேதி நடைபெற போகிறது. இதனை அடுத்து ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். மத்தியில் மீண்டும் எப்படியோ ஆட்சியை கைப்பற்றுவோம் அப்படின்னு கனவுல இருக்காங்க பாஜக. ஆனா இந்தியா கூட்டணியோ புதிய ஆட்சி எங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. லோக்சபா தேர்தல் கள நிலவரங்கள்ல முக்கிய பங்கு வகிப்பவை 282 தொகுதிகள். அதாவது தென்னிந்தியாவின் 132 தொகுதிகளும் மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம், ஒடிசாவின் 150 தொகுதிகளும் தான் என்பது யதார்த்தம். தென்னிந்தியா, அதாவது தென்னிந்தியாவினுடைய 132 தொகுதிகளில் பாஜகவால் கர்நாடகாவில் தான் அதிகபட்சமாக டபுள் டிஜிட் இடங்களை பெற முடியும். தென்னிந்திய மாநிலங்களில் பாஜகவால் மிக அதிகபட்சம் 20 முதல் 25 தொகுதிகளை கைப்பற்ற முடியும். சரி, இதர 4 மாநிலங்களில் நிலைமை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019வது ஆண்டு பீகாரில் மொத்தம் 40 தொகுதிகளில் பாஜக 39 இடங்களில் வென்றிருந்தாங்க. மொத்த வாக்கு சதவிகிதம் 54%. தற்போது பாஜகவால் நிச்சயம் இத்தனை இடங்களை கைப்பற்றவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். இதற்கு மிக முக்கிய காரணம் JDU தலைவரும் முதல்வருமான நிதிஷ்குமார் தான். பாஜகவுடன் கூட்டணியை முறித்து ஆர்ஜேடி காங்கிரசுடன் ஆட்சியை அமைத்து பின்னர் மீண்டும் பாஜக கூட்டணிக்கு தாவியதில் நிதிஷ்குமார் மீதும் அவரது ஆட்சி மீதும் கடும் அதிருப்தி இருக்கிறது என்பது முதன்மை காரணமாக சொல்லப்படுது. இதனால பாஜகவுக்கு 30 இடங்கள் கிடைக்க வாய்ப்பில்லை. அதே மாதிரி மேற்கு வங்க மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கும் திரிணாமுல் காங்கிரசுக்கும் தான் நேரடி மோதல். 2019வது ஆண்டு தேர்தலில் மொத்தம் இருக்கக்கூடிய 42 இடங்களில் பாஜக 18 இடங்களில் வென்றாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் 22 இடங்களை கைப்பற்றியது. தற்போதைய தேர்தலில் 30க்கும் அதிகமான இடங்களை பெறுவோம் அப்படிங்கிறாங்க பாஜக. ஆனால் மேற்கு வங்க மாநிலத்தில் காங்கிரஸ் இடத்தை கெட்டியாக பிடித்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி கிராமப்புறங்கள் வரை ஆழ கால் பதித்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனால தான் அசைக்க முடியாத மாபெரும் சக்தியாக மமதாவின் திரிணாமுல் காங்கிரஸ் இருந்து வருகிறது. என்னதான் இடதுசாரிகளின் வாக்கு சதவிகிதத்தை தம் வசமாக்கி இருந்தாலும் பாஜகவால திரிணாமுல் காங்கிரஸை விட அதிக இடங்களை ஒருபோதும் பெற்றுவிட முடியாது எனவும் கூறலாம். அடுத்து ஒடிசாவின் கள நிலவரமோ அப்படிதாங்க. ஒடிசாவில் 25 ஆண்டுகளாக ஆட்சி செய்யக்கூடிய பிஜு ஜனதா தளம் கட்சியுடன் மோதுகிறது பாஜக. ஒடிசாவில் காங்கிரஸ் இருப்ப பாஜக கபலீகரம் செய்திருக்கிறது உண்மைதான். ஆனால் பாஜகவால் பிஜு ஜனதா தளத்தை வீழ்த்திவிட முடியுமா என்பது பெரும் கேள்விக்குறி அப்படின்னு சொல்றாங்க. 2019 லோக்சபா தேர்தலில் மொத்தம் உள்ள 21 தொகுதிகளில் பிஜு ஜனதா தளம் 12, பாஜக 8 இடங்கள்லையும் காங்கிரஸ் ஒரு இடத்துலையும் வென்றது. இப்போது பிஜு ஜனதா தளம் எந்த கட்சியாலும் எத்தனை விமர்சனங்களாலும் அசைக்க முடியாத நிலைமைதான். இன்னும் சொல்லப்போனா பாஜக விமர்சித்து வரக்கூடிய முதல்வர் நவீன் பட்நாயக்கின் உடல்நிலை விவகாரம் அவருக்கு அனுதாபத்தை தேடித்தான் தருமே, பாஜகவுக்கு ஓட்டாக திரும்பாது என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். அதே மாதிரி மகாராஷ்டிராவில் மொத்தம் 48 லோக்சபா தொகுதிகள் இருக்கு. இம்மாநிலத்தில் பாஜகவின் வெற்றி இமாலய வெற்றியாக இருக்காது. ஏன் அப்படின்னா பாஜக களத்தில் இறங்கி இருப்பதே சிவசேனா தேசியவாத காங்கிரஸ் கட்சியில இருந்து வெளியேறியவர்களால தான். 2019 தேர்தலில் பாஜகவுடன் கை கோர்த்து நின்றது சிவசேனா. இன்றைக்கு அதே சிவசேனாவையே ஒழித்து கட்ட உடைத்துவிட்டது பாஜக. இந்த கோபம் பாஜகவை நேசித்த சிவசேனா தொண்டர்களிடம் உக்கிரமாக இருக்கிறது. சிவசேனாவின் தயவுல 48 இடங்கள்ல 23 இடங்களை கைப்பற்றிய பாஜக இப்போது அத்தனை தொகுதிகளில் வெல்வதை கனவிலும் நினைக்க முடியாது என்பதே களம் சொல்லும் செய்தி என்கின்றனர் சீனியர் பத்திரிகையாளர்கள். இந்த 4 மாநிலங்களின் தேர்தல் முடிவுகளும் பாஜகவுக்கு சாதகம் இல்லாம போனா பாஜகவின் ஆட்சி தொடரும் என்ற கனவும் கூட கேள்விக்குரிய என்பது அரசியல் பார்வையாளர்களினுடைய கருத்தாகவே இருக்கிறது. இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மற்றொருபுறம் பிரதமர் மோடி விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் தியானம் செய்ய 3 நாள் பயணமாக கன்னியாகுமரி வந்திருக்காரு. பிரதமர் மோடியின் இந்த பயணத்துக்கு காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரக்கூடிய நிலையில பிரதமர் மோடி திடீரென்று பிளானை மாற்றி பகவதி அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்திருக்காரு. பிரதமர் மோடி ஒவ்வொரு லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் முடிவடைந்த பிறகு ஆன்மீக வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்காரு. 2014 லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்தை முடித்த பிரதமர் மோடி மகாராஷ்டிரா மாநிலம் பிரதாப்கருக்கு சென்றார். பிரதாப்கரில் தான் சிவாஜி தலைமையிலான மராட்டிய படைகளுக்கும் ஜெனரல் அப்சல் கான் தலைமையிலான பீஜப்பூர் படைகளுக்கும் இடையே போர் நடந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதன் பிறகு 2019 தேர்தல் பிரச்சாரத்தை முடித்த பிரதமர் மோடி உத்தரகாண்ட் மாநிலம் கேதார்நாத்துக்கு சென்று குகையில தியானம் செய்தார். அதன்படி 7வது மற்றும் கடைசி கட்ட லோக்சபா தேர்தல் பிரச்சாரம் இன்று முடிவடைந்த நிலையில பிரதமர் மோடி தியானத்துக்காக கன்னியாகுமரி வந்திருக்காரு. கன்னியாகுமரி அப்படிங்கிறது சுவாமி விவேகானந்தர் பாரத மாதாவை தரிசனம் செய்த இடமாகும். மேலும் சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்ததும் இங்கேதான். இந்த நிலையில தான் சுவாமி விவேகானந்தர் நினைவாக கன்னியாகுமரியில கடலுக்கு நடுவே சுவாமி விவேகானந்தர் பாறை நினைவிடம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த நினைவிடத்துல தான் பிரதமர் மோடி இன்று, நாளை, நாளை மறுநாள் அப்படின்னு 3 நாட்கள் தியானம் மேற்கொள்ள இருந்தார். பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகை முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இதற்கிடையே தான் தேர்தல் நடத்தை விதிகள் அமல்ல இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி வருகை விதிமீறல் என காங்கிரஸ், திமுக கட்சிகள் குற்றம் சாட்டி பிரதமர் மோடி வருகைக்கு அனுமதிக்க கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை நாடியும் இருக்காங்க. ஆனா பிரதமர் மோடியின் வருகைக்கு தேர்தல் ஆணையம் எந்த கண்டிஷனையும் வழங்கல. இதனால பிரதமர் மோடி திட்டமிட்டபடி இன்று பிற்பகல் 3:55 மணிக்கு விமானத்துல திருவனந்தபுரம் வந்திறங்கியிருக்காரு. அதன் பிறகு அங்கிருந்து ராணுவ ஹெலிகாப்டர்ல பிரதமர் மோடி கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய அரசு விருந்தினர் மாளிகையில் அமைக்கப்பட்டிருந்த ஹெலிபேட்ல வந்திறங்கினார். அங்கிருந்து பிரதமர் மோடி காரில் கன்னியாகுமரி கடற்கரைக்கு சென்று தனிப்படகுல கடலுக்கு நடுவே இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை நினைவிடத்திற்கு செல்வார். அங்கு இன்று முதல் 3 நாட்கள் பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்வார் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது.
ஆனா பிரதமர் மோடியின் கன்னியாகுமரி பயணத்துல கடைசி நேரத்துல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பிரதமர் மோடி விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு செல்வதற்கு முன்பு பகவதி அம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பிரதமர் மோடி கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையில் இருக்கக்கூடிய ஹெலிபேட்ல ஹெலிகாப்டர்ல வந்து இறங்கியதும் அவர் நேரடியாக காரில் பகவதி அம்மன் கோவிலுக்கு புறப்பட்டு சென்று சாமி தரிசனம் செய்திருக்காரு. பிரதமர் மோடிக்கு கோவில் நிர்வாக சார்பில் அங்கவஸ்திரம் அணிவிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்தார். சாமி தரிசனத்தை முடித்த பிறகு பிரதமர் மோடி படகுல கடல் நடுவே இருக்கக்கூடிய விவேகானந்தர் பாறை நினைவிடத்திற்கு படகுல சென்றார். அங்கு அவர் ஸ்ரீ பாத மண்டபத்தில் பாறை பதிந்திருக்கக்கூடிய பகவதி அம்மன் கால் பதித்த இடத்தை மலர் வைத்து வணங்குகிறார். அதனைத் தொடர்ந்து 31ஆம் தேதி முழுவதும் தனிமையில் தியானத்தில் ஈடுபட போகிறார். பிரதமர் மோடியின் வருகையொட்டி விவேகானந்தர் நினைவு மண்டபத்துக்கு வியாழன், வெள்ளி, சனி ஆகிய 3 நாட்களும் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கு. 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. சுமார் 2000த்திற்கும் அதிகமான போலீசார் பிரதமர் மோடியின் பாதுகாப்பு பணியில ஈடுபட போறாங்க. மேலும் கடற்படை, கடலோர காவல் படையினரும் தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம்.